அங்க பாருங்கடா.
என்னடா அது நெய்வேத்தியத்தோட நம்பி வந்துட்டு இருக்கிறான்?
அதான்
இதெல்லாம் pillayar சாப்பிடுறதுக்கு. பிள்ளையாரப்பா, எனக்கு எங்க அப்பா சொல்ற மாதிரி மந்திரம்லாம் தெரியாது, நான் சொல்லிண்டதா நினைச்சுக்கோ. ஆ, எனக்கு புரிஞ்சிச்சு. கதவு திறந்துருக்கா? சாப்பிடு பிள்ளையாரப்பா.
நம்பி, நம்பி.
ஆ, பிள்ளையாரப்பா வந்துட்டியா? சாப்பிடு பிள்ளையாரப்பா. சும்மா இருங்கோ, pillayar எல்லாமே சாப்பிட்டாரு.
என்னடா கதை இழக்கிற?
ஐயா, உங்க பிள்ளையாண்டா?
எல்லாத்தையும் நான் கேட்டுதான் வரேன், நான் விசாரிக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இருங்கோ.
நான் போய்
சொல்லுடா, சொல்லு.
என்ன யோசிக்கிறேன்?
நம்பிக்கிட்டே நைவேத்தியத்தை கொடுத்து விடு.
ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தை நேத்திக்கு வாங்கி அடி போறாதா?
யா, இன்னைக்கு நானே வந்திருக்கேன். இந்த பச்சனை உனக்கு தான், வந்து சாப்பிடு.
குழந்தாய்,
நேத்து நடந்த விஷயம் உனக்கு தெரியுமா? இந்த பச்சனத்தெல்லாம் சாப்பிட்டல, யாருமே நம்பல. எல்லாருமே நீ மக்கு மண்டுன்னு சொல்றா. உன்னை எல்லாருமே ஞான விநாயகர்னு சொல்றாங்களே, எனக்கும் கொஞ்சம் ஞானத்தை தான்.
அவ்வாறே ஆகட்டும். நம்பி, வேதாகமங்கள் அனைத்தையும் நீ ஓதாமலே உணர்வாயாக.